ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தக்காளி சாம்பார் வைக்கிறோம். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் போடுங்க. இப்போ வந்து இந்த தக்காளியை வந்து வேக வச்சு தண்ணியில் வந்து வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து கொஞ்சம் ஆற விடலாம். ஆற விட்டுட்டு அப்புறம் அதுக்கு தேவையான அளவு எடுத்து என்ன வேணும்னு பார்க்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, சாம்பார் பொடி 2 ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது எல்லாமே இதுலேயே போட்டுக்கலாம். பூண்டு ஒரு கட்டி போட்டுக்கலாம். கல்லுப்பு இதுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். கொஞ்சம் இதுலேயே அப்படியே மசிச்சு விட்டாச்சு. இதுலேயே மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் இதில் போட்டுக்குங்க. இப்போ அது கூட தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சமாக போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக நல்லா நெகு நெகுன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். இந்த மாதிரி தவா வச்சுக்குங்க. வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். இப்போ வந்து கருவேப்பிலை சின்ன வெங்காயம் வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயமெல்லாம் அப்படியே போட்டிருக்கு. கொஞ்சம் பெருசாக இருக்கிறதெல்லாம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கு. இது பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கு நீட் நீட்டாக. இப்போ இதை தாளிச்சிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போது இந்த 2 வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சாம்பார் பொடி கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கலாம். ஏன்னா அதில் 2 ஸ்பூன் தான் போட்டுக்கோம். நல்லா காரசாரமாக வேணும்னாக்க உங்களுக்கு அந்த புளிப்புத்தன்மை கம்மியாகணும் அப்படின்னாக்கா காரத்தை கொஞ்சம் சேர்த்திக்கிங்க, உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கிங்க. அந்த புளிப்பு வந்து வராது. ஏன்னா ஃபுல்லாக தக்காளி தான் இது பண்ணியிருக்கோம். அதனால் உங்களுக்கு புளிப்பு வராது. இந்த மாதிரி போட்டிங்கன்னா, கொஞ்சம் காரம் சேர்த்தி போட்டிங்கன்னா. மசாலா போட்டுட்டு ரொம்ப வதக்கூட வேண்டாம். இப்போ வந்து இந்த அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு நல்லா கொதிச்சு வேகையில் கொஞ்சம் திக்காயிக்கும். இந்த மாதிரி வந்து இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. நல்லா கொதித்து வேகட்டும். மூடி வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சைடில் எல்லாம் அப்படியே எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த குழம்பை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ குழம்பு வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. புதினா கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கலாம். இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். இந்த சாம்பார் வந்து தக்காளி சாம்பார் வந்து தோசைக்கும் இட்லிக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தேடில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் போடுங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.